ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த தை மாதத்திற்கான ராசி பலன்கள் எப்படி இருக்கும், பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலனை இப்ப சொல்ல போறோம். இப்போ ராசிகளுக்கு பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்ல போறோம். மேஷ ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? மேஷ ராசிக்காரங்கன்னு சொன்னாலே விடாமுயற்சியால விஸ்வரூப வெற்றி அடையக்கூடியவங்களாக இருக்கிறீங்க. ஒரு அற்புதமான ராசி. உங்களுடைய விடாமுயற்சிக்கு மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது. உங்களுடைய ராசிக்கு ஏற்கனவே குரு பகவான் இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். அப்ப இரண்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கும் பொழுது உங்களுக்கு பணம் ரீதியான விஷயங்கள் நல்லபடியாக உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். குடும்பத்துல ஏதாவது சில பிரச்சனைகள் இருந்திருந்தால் கூட அதெல்லாம் வெற்றி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்குது. காரியங்கள் கைகூடக்கூடிய காலமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அதனால நீங்க நினைத்த எல்லாமே வெற்றியாக கிடைக்கும். உங்களுடைய எதிரிகளை கூட நீங்க வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு நல்ல காலமாக இந்த மாதம் அமைகிறது. தை மாதம் மேஷராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான ஒரு மாதமாக இருக்கிறது.